தாம்பரம் பகுதியில் முறையாக அனுமதி பெறாமல் கட்டப்பட்டு வந்த மூன்று அடுக்கு கட்டிடம் சீல் வைப்பு. தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட இரும்புலியூர் மங்களாபுரம் இரண்டாவது தெருவில் சர்வே எண் 349க்கு உரிமையாளரான சந்திரன் மாநகராட்சியில் திட்ட அனுமதி மற்றும் கட்டிடம் கட்ட அனுமதி பெறாமல் மூன்று அடுக்கு கட்டணம் கட்டி வருவதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் தமிழ்நாடு நகர் ஊரமைப்பு சட்டத்தின் கீழ் மாநகராட்சி அதிகாரிகள் கட்டிடத்தின் நுழைவு பகுதியை பூட்டி வைத்து சீல் வைத்தனர்.
ஊருக்கு போயிட்டு இப்போதானே வந்தேன் நான் ஊருக்கு போய்.